PASUMAI AGRI LAND PROMOTERS-இன் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் பார்த்திங்கன்னா விவசாய நிலம் தான். இது எங்கே அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் கள்ளப்பட்டியில் உள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் என அனைத்து வசதிகளும் உள்ளது. மொத்த நிலம் மூணு ஏக்கர் அறுபது சென்ட் நிலம் உள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா தென்னங்கன்று வச்சுருக்காங்க. மீதி பார்த்திங்கன்னா வாழைக்கன்று வச்சு வாழைக்கு நடுவில் வாழைத்தோப்பு இருக்குது. வாழைக்கு நடுவில் பாக்கு மரம் வச்சுருக்காங்க. மண் பார்த்திங்கன்னா கருமண் நிலம். நிலத்திற்கு போக வழித்தடம் பார்த்திங்கன்னா நானூறு அடி மண் பாதையில் செல்ல வேண்டும். தார் ரோட்டில் இருந்து நானூறு அடி மண் பாதையில் செல்ல வேண்டும். ஒரு ஐநூறு அடியில் கட் ரோடு இருக்குது. நிலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வீடும் உள்ளது. மற்றபடி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் என அனைத்து வசதிகளும் உள்ளது. நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.